ஆரியல் அகம்புறம் அகப்புறம் புறப்புறம் ஆரமுது எனக்கருள் அருட்பெருஞ்ஜோதி. சூரிய சந்திர ஜோதியுள் ஜோதி என்று ஆரியல் புகழ் தரும் அருட்பெருஞ்ஜோதி. பிரிவேது இனி உனை பிடித்தனம் உனக்கு நம் அறிவே வடிவெனும் அருட்பெருஞ்ஜோதி. எஞ்சேல் உலகினில் யாதொன்று பற்றியும் அஞ்சேல் என்றருள் அருட்பெருஞ்ஜோதி. மாண்டு உழலா வகை வந்து இளங்காலையே ஆண்டு கொண்டு அருளிய அருட்பெருஞ்ஜோதி. பற்றுகள் அனைத்தையும் பற்றற தவிர்த்தெனது அற்றமும் நீக்கிய அருட்பெருஞ்ஜோதி. சமயம் குலமுதல் சார்பெல்லாம் விடுத்த அமயம் தோன்றிய அருட்பெருஞ்ஜோதி. வாய்தற்கு உரித்தெனும் மறை ஆகமங்களால் ஆய்தற்கு அரிய அருட்பெருஞ்ஜோதி. எல்லாம் வல்ல சித்து எனக்களித்து எனக்கு உனை அல்லாது இலையெனும் அருட்பெருஞ்ஜோதி. நவையிலா உளத்தில் நாடிய நாடிய அவையெல்லாம் அளிக்கும் அருட்பெருஞ்ஜோதி.